குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவுல நம்ம சனி பயிற்சி பலன்கள் தனுர் ராசிக்கு நம்ம பாச பார்க்க போறோம். தனுர் ராசி அப்படின்னு வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய மேன்மை பொருந்திய ராசின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம்? காலபுருஷ தத்துவத்திற்கு இது ஒன்பதாம் இடமாக அமையும், பாக்கிய ஸ்தானம் என்ற நிலை பெறும். இதற்கு அதிபதியாக இருப்பவர் பூரண இயற்கை சுப கிரகமா கிரகமாக அவர் பார்வைப்படும் இடமெல்லாம் பொன்னாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் குரு பகவானுடைய அந்த சொந்த ஆட்சி வீடு. மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த தனுராசியில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை அது தன்னார தேடி வரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த நட்சத்திரங்களாக கூட இருக்கட்டும், அவங்களுடைய அந்த வாழ்க்கை நிலை மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு போகும். சரி, இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் சனி பகவான் இது நாள் வரை உங்களுடைய வீரிய விஜய தைரிய ஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த கும்ப ராசி மூணாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். உங்க ராசிக்கு நான்காம் இடம் கேந்திரா கேந்திரஸ்தானம். இந்த அர்த்தாசம் இந்த நான்காம் இடத்து சனி நல்லது செய்யுமா? இது வந்து மூணாவது இடத்துல இருந்தே ஒரு பெருசா தைரியத்தை எனக்கு கொடுத்துள்ள, ஒரு வெற்றி வாய்ப்புகளை மேலும் கொடுத்துள்ள, இருக்கிற மாதிரியே தான் இருந்துட்டு இருக்கு. என்ன காரணம்? இப்ப நாலாம் இடத்துல வேற போறாரு. ஆஹ் இப்ப வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், தாய் இதெல்லாம் எதனா சிக்கலை ஏற்படுத்திடுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் உங்களுடைய கேள்வி எதுவுமே நடக்க போறது இல்லை. இது எல்லாமே மாறி ஒரு சிறப்பான ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி விடும். கடன் தான் கடன் அடைஞ்சிரும். கடன் மிக விரைவாக அடையும். எப்படிதான் அடையும் தெரியாது, அடைஞ்சிரும். மேற்கொண்டு கடன் வாங்க மாட்டீங்க. சுப நிகழ்வுகள் உங்க இல்லத்தில் நடைபெறும். சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். இல்லம் சுபிக்ஷமாக இருக்கும். அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த தனுர் ராசிக்காரர்கள் பெறுவார். என்ன காரணம் அப்படின்னு சொல்றீங்க, இப்படின்னு சொல்றீங்க. இப்ப சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போயிட்டார். நீங்க சொல்றதெல்லாம் எப்படி நடக்கும்? கண்டிப்பாக இப்ப நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாவது பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஆறாம் இடம் என்ன? ருண ரோக சத்ரு. கடன் தீரும், வியாதி தீரும், எதிரிகள் இருக்க மாட்டாங்க.
அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்கிறார். குருவோட வீட்டுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் சம்பந்தமா நல்ல மேல ஏறிடும், ரொம்ப அருமையா இருக்கும். வியாபாரம் செழிக்கும். தொழில் செய்யறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மிக உயர்வையான ஒரு உயர்வான பலன்களை தான் தரும். அடுத்தது உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த ராசியை பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு மெத்தனம் உங்களுக்கு வந்துடும். இன்னும் ஒரு மூணு மாசத்துல வந்து இந்த குரு பெயர்ச்சி வர வரலும் உங்களுக்கு ஒரு மெத்தனம், அப்படியே ஒரு ஒரு விதமான ஒரு புரிதல் இல்லாம தான் போகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே இந்த ஆஹ் குரு பெயர்ச்சி ஆன அப்புறம் ரொம்ப அருமையான உன்னதமான ஒரு உயர்வான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வர பகவான் தருவார். இப்ப மாணவ மாணவியர்கள், இப்ப நீங்க கண்டிப்பா சிறப்பான முறையில படிச்சே ஆகணும். ஏன் ஏன் அப்படியே இது பண்ண அதெல்லாம் இல்லை, ரொம்ப சிறப்பா சிரத்தையா ஆஹ் ஒரு உன்னதமா அப்படியே ஒரே அந்த குதிரை பார்வை இருக்கு பாருங்க, அதே பார்வையோட நீங்க படிக்கணும். படிச்சாதான் நீங்க வந்து ஒரு மிக உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீங்க. இது காரணம் இருக்கு, அதுக்கும் சனி பார்வை தான். அந்த ராசியை சனி பார்க்கிறார். ஆஹ் ரெண்டுக்கும் மூணுக்கும் தொடர்புடையவர். அவர் நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடமும் வந்து உயர்கல்வியை நல்ல ஒரு சிறப்பான ஒரு கல்வியை வந்து குறிக்கும். அதன் பொருட்டு நீங்க கல்வியாளர்களாக இருந்தால், மாணவ மாணவியர்களாக இருந்தால் மிகுந்த சிரத்தையுடன் ஒரு ஒரு விதமான சத்தியத்துடன் படிக்க வேண்டும், ரொம்ப வைராக்கியத்துடன் படிக்க வேண்டும். அப்படி படிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற துன்பங்கள் விலகி சரஸ்வதியினுடைய அருள் உங்களுக்கு கிருபா கடாட்சம் மிக விரைவாக கிடைக்க பெற்று நீங்க மிக உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு வருவீங்க. எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாணவ மாணவியர்களுக்கு மிகுந்த மேன்மையை வந்து பெறுவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி. அடுத்தது விவசாயம். விவசாயம் சார்ந்த இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடன், இந்த கொடுக்கல் வாங்கல், இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஐயா. ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து வரக்கூடிய லாபத்திலேயோ வரக்கூடிய பணத்திலேயோ அதெல்லாம் எதுலேயும் குறைகள் இருக்காது. ரொம்ப மேன்மையான ஒரு விஷயம்தான் உங்களுக்கு நடக்கும். ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி தான். வார்த்தை, கடன், இதுல ரெண்டுத்தையும் எச்சரிக்கையா இருங்க. ரொம்ப மேன்மையான பலன்களை நீங்க பெறுவீங்க. அடுத்தது கலைஞர்கள், மீடியா, அடுத்தது வந்து தொலைத்தொடர்புத்துறை, மக்கள் தொடர்புத்துறை, ஆஹ் கலைஞர்கள், டிவி துறையில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன், திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள், இவர்கள் அனைவருக்கும் இந்த பயிற்சி என்ன பண்ணும்? ரொம்ப உயர்வை தான் கொடுக்கும், ஒன்றும் தாழ்த்தியே கொடுக்காது. ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு சனியுடைய ச- சனி வந்து பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரனோட சேர்ந்து ஆஹ், இருக்கக்கூடிய இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து ஒரு மூணு மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி ஆகும்போது, இந்த குரு பயிற்சி ஆகும்போது நல்ல மேன்மையான பலன்களை நீங்க வந்து பெறுவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அடுத்தது அரசு, அரசியல் துறை, அரசு ஊழியர்கள், அரசு அஹ், தனியார் ஊழியர்களுக்கு மிகுந்த ஏற்றமும் மாற்றமும் நிறைந்த இந்த தனுர் ராசி ரொம்ப உயர்வை தரும். அஹ், வெளிநாடு, அதாவது வந்து வெளியூர் டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வு பெற்று வெளியூருக்கு வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகள் வெளிநாடுகளுக்கு சென்று அஹ், வேலை வாய்ப்பு, அதாவது உயர்ந்த சம்பளத்துடன் கூடிய வெளிநாடு தொடர்பு, வெளிநாடுக்கு அஹ், வேலை வாய்ப்புக்காக இங்கிருந்து அங்கு செல்லக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். அரசியல் அரசியல் சார்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு மிகத்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அந்த சனி பயிற்சியில நல்ல உயர்ந்த உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நீங்க செய்வீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சனி பயிற்சி தான் உங்களுக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பதவி உயர்வு, புதிய பதவி கிடைத்தல், சேவை மனப்பான்மை, நிறைய சேவை செய்தல், இது போன்ற நிகழ்வுகளில் நீங்க பங்கு பங்கெடுக்கக்கூடிய கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பயிற்சி ஏற்படுத்தி தருவார். ஆகவே இந்த தனுர் ராசிக்காரர்கள் அத்தனை அனைவருக்கும் சனீஸ்வர பகவான் அனைத்து நன்மையும் மேன்மையும் தந்தருளட்டும். உங்களுக்கு பொதுவான ஒரு பரிகாரம், என்ன கோயிலுக்கு எப்படி போனால் ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும்போது வைத்தீஸ்வரன் கோயில். அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வைத்தியநாத சுவாமியை வழிபாடு செய்வது மென்மேலும் உங்களுக்கு தனப்பிராப்தியையும் வெற்றி மேல் வெற்றியையும் குவிந்து கொண்டே இருக்கும். குரு கடாட்ச சித்திரஸ்து.